இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, Subros Limited நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். என்ன கல்வி தகுதி உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம், என்ன சம்பளம் இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த சுப்ரோஸ் நிறுவனத்தில் வேலை செய்வதற்கு பார்த்தீங்கன்னா ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் என்ன டிபார்ட்மெண்ட்ல நம்ம வேலை செய்கிற மாதிரி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்ய தான் தற்போதைக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக அந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எட்டு மணி நேரம் வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக இந்த நிறுவனத்திற்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஐடிஐ மற்றும் டிப்ளமோ முடித்தவங்க அந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். டிப்ளமோவில் ஆல் கிளியர் கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும். என்ன டிபார்ட்மெண்ட் முடித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா triple E, E C, mechanical, automobile முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்தபடியாக அந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் இப்போதைக்கு ட்ரைனி ரோலுக்காக எடுக்கிறாங்க. ஃபியூச்சரில் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும் பட்சத்தில் ஆன் ரோலுக்கு மூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அடுத்தபடியாக அந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுட் ஃபெசிலிட்டி அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்களுக்கு இருக்குது அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. தாம்பரம், ஓல்டு பெருங்களத்தூர், மணிவாக்கம், படப்பை, திருவள்ளூர், மணவாளன் நகர், ஸ்ரீபெரும்புத்தூர், வல்லம், ஊரப்பாக்கம், எஸ்பி கோயில், மறைமலை நகர், வாலாஜாபாத் மற்றும் வந்தவாசி போன்ற இடங்களுக்கெல்லாம் இந்த நிறுவனத்திலேருந்து பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. இந்த நிறுவனம் எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எந்த பகுதியில் இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய Oragadam பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்பும் இங்கே தான் இருக்க போகுது. இந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு சில தகவல் இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். இதற்கான முழு தகவலை நீங்கள் நேரடியாக எப்படி கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா இதற்கான நம்பர் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். Thank you friends.